கேரளத்தின் அரசியல் சூழல் மாறி மாறி வரும் அறிகுறிகளை காண்கிறோம். முக்கியமாக வக்ஃப் பில் தொடர்பானதுதான். அதன் லேட்டஸ்ட் அப்டேட் என்பது இந்திய பிரதம மந்திரி கத்தோலிக்க பிஷப்புகளுடன் நேரடியாக டிஸ்கஸ் செய்ய அழைத்துள்ளார், இன்வைட் செய்யப்பட்டுள்ளது. இதற்குள் என்ன? இந்த அரசியலுக்குள் மற்றும் விவாதத்துக்குள் வக்ஃப் பற்றியும் மிகவும் சுவாரஸ்யமான பகுதியை காணப்போகிறோம். இப்போது கத்தோலிக்க திருச்சபைகள் மற்றும் பள்ளிகள் மீது, சில இடங்களில் பாதிரியார்கள் மீது தாக்குதல்கள் நடந்துள்ளன, ஜபல்பூர் மற்றும் பல பகுதிகளில். இதன் ஒரு பயம் கத்தோலிக்க சமூகத்தினருக்கு உள்ளது, பிஷப்புகளுக்கும் உண்டு, பாதிரியார்களுக்கும் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. அதற்கு ஒரு வழி என்பது பிரதம மந்திரியுடனான விவாதத்தில் ஒரு கான்கிரீட் நடவடிக்கை, அதாவது ஒரு நிகழ்வுக்குள் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். இரண்டாவது, பிஜேபி மற்றும் பிரதம மந்திரிக்கு புரிந்து கொண்ட ஒரு விஷயம், கத்தோலிக்க பிஷப்புகள் மற்றும் கத்தோலிக்க சமூகம் கேரளத்தில் மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கின்றனர். காரணம், வக்ஃப் பில் நடந்த விவாதத்தில் கெசிபிசி அல்லது இந்திய கத்தோலிக்க பிஷப்புகள் கான்ஃபரன்ஸ் வெளியிட்ட அறிக்கையை பார்க்க வேண்டும். அதாவது கேரளத்தின் எம்பிகள் மற்றும் இந்தியாவின் எம்பிகள் வக்ஃப் பில்லுக்கு, பிஜேபியின் பில்லுக்கு முதன்முறையாக ஆதரவாக ஓட் செய்ய வேண்டும் என்று கூறினர். இது கேரளத்தில் உருவாக்கிய அரசியல் தாக்கம் அல்லது முனைப்பாக்கம் என்பது சிறியதல்ல, அது பெரிய அளவில் மாற்றப்பட்டுள்ளது. அதன் பிறகு இடதுசாரிகளும் காங்கிரசும் தீப்பிடித்து ஓடுகிறார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பார்லிமெண்ட் விவாதத்தில் பிரியங்கா காந்தி ஓடிப்போனார். ராகுல் காந்தி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. கேரளத்தில் இருந்த எம்பிகள், காங்கிரசின் வலுவானவர்கள் அமைதியாக போனார்கள். அங்குதான் கத்தோலிக்க பிஷப்புகள் மற்றும் கத்தோலிக்க சமூகத்தின் எவ்வளவு பவர்ஃபுல் என்பது பிஜேபி மற்றும் பிரதம மந்திரிக்கு புரிந்தது. காரணம், அவர்கள் பிஜேபியுடன் நின்றால் கேரளத்தை பிடிக்க முடியும், 100% பிடிக்க முடியும். இதுதான் அதற்குள் முக்கியமான காரணி என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு உள்ள பல பயங்கள் மற்றும் பிரச்சனைகள், தேவையற்ற பல வழக்குகள் எடுக்கப்படுவது, இவற்றுக்கு என்ன தீர்வு என்பது இந்த விவாதத்தில் பல வழக்குகளை டிராப் செய்யும். அதே போல முன்பு பிரதம மந்திரி ஈடுபட்ட பசுவை சார்ந்த பிரச்சனையில் பல பிஜேபி ஆளும் மாநிலங்களில் கடுமையான நடவடிக்கை எடுத்த போது அவர்கள் ஓடி போனார்கள். இங்கும் அது போல ஒரு நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள். அதாவது தேவையற்ற வழக்குகள் மற்றும் குண்டர்கள் இவர்கள் தாக்குதல் நடத்தும் அந்த நிகழ்வை ஒரு ஸ்டாப். அந்த நிகழ்வுதான் பிரதம மந்திரியுடனான விவாதத்தில் நடக்க இருக்கும் மற்றொரு விஷயம். பின்னர் எனக்கு தெரிந்தது, கத்தோலிக்க திருச்சபையுடன் பிரதம மந்திரிக்கு மற்றொரு இலக்கு உள்ளது. அதாவது இந்தியாவின் பல அறியப்படாத, ஏனெனில் யாரும் செல்ல முடியாத பல பகுதிகள், இப்போதும் இந்தியாவின் கிராமங்கள் பல பகுதிகளில் கத்தோலிக்க திருச்சபை கவனித்தால், அவர்களின் பாதிரியார்கள் மற்றும் அவர்களின் காங்கிரிகேஷன் கவனித்தால், அங்கு கல்வி மற்றும் ஆரோக்கிய துறையில் கத்தோலிக்க திருச்சபை பங்களிக்க முடியும். இது போன்ற ஒரு நிகழ்வு பிஜேபியில் விவாதிக்கப்படுகிறது.
காரணம், பிஜேபி ஆளும் பல மாநிலங்களில், பழங்குடி பகுதிகளில், பல பின்தங்கிய பகுதிகளில், இந்த குறிப்பிடப்பட்ட பல இடங்களில் கல்வி மற்றும் ஆரோக்கியம் சரியாக எட்டவில்லை. முன்பே பல சிஏஜி அறிக்கைகளில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்குள் ஆப் ஸ்கில் மேனேஜ்மெண்ட் நிச்சயம் இந்தியாவை மேம்படுத்த முடிந்த கடந்த 5-6 வருடங்களில். ஆனால் ஒரு நல்ல வழியில் முன்னேற முடியவில்லை இன்னும். காரணம், வெளிநாட்டு நிறுவனங்கள் மற்றும் இந்த அமெரிக்க டாரிஃப் மற்றும் பல நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வருகின்றன. அப்போது இளைஞர்களுக்கு இது போன்ற அடிப்படை கல்வி மற்றும் ஸ்கில் மேனேஜ்மெண்டில் கத்தோலிக்க திருச்சபைக்கு அதை பங்களிக்க முடியும் கிராமங்களில். அதேபோல் கிராமங்களில் நடக்கும் வளர்ச்சிகளிலும் கல்வி மற்றும் பிற துறைகளிலும் கத்தோலிக்க திருச்சபை பங்கேற்க முடியும். கத்தோலிக்க திருச்சபையை புதிய இந்தியாவை கட்டியெழுப்புவதில் பகுதியாக்கி எடுக்க மோடி அரசாங்கம் இந்த விவாதத்தை ஒரு முக்கிய ஆணியாக மாற்றும். காரணம், அவர்கள் உண்மையில் பங்களித்த இந்தியாவின் வளர்ச்சிக்கும் கல்வி மற்றும் ஆரோக்கியம் மற்றும் பல துறைகளுக்கும். அதேபோல் இந்தியாவின் பெண்களுக்கு, கிராமப்புற பெண்களுக்கு அவர்களுக்கு இது போன்ற கல்வி கொடுக்க, அவர்களை ஸ்கில் மேனேஜ்மெண்டில் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுத்தர. காரணம், இந்தியாவுக்கு பல நிறுவனங்கள் வரும்போது இவர்களின் தேவை உள்ளது. பல அறிக்கைகள் கூறுகின்றன இந்தியாவின் கிராமங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று. அரசாங்கம் வழிகள் மற்றும் திட்டங்கள் அனைத்தையும் வழங்கியுள்ளது. இனி கொடுக்க வேண்டிய மற்றொரு விஷயம், அடிப்படை கல்வி கொடுக்க வேண்டும், ஸ்கில் மேனேஜ்மெண்ட் கொடுக்க வேண்டும், இவர்களுக்கு ஆரோக்கியத்தை சரியாக கொடுக்க வேண்டும். இதற்கு எப்போதும் அரசாங்கத்தின் மிஷன் பலவீனம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் இந்தியாவின் கிராமங்களில் படிக்கும் பல பள்ளிகளில் ஆசிரியர்களின் தரம் மிகவும் மோசமானது. அதை எப்படி மறுசீரமைத்து மிகவும் நல்ல முறையில் ஆக்க முடியும்? அதில் எவ்வளவு சதவீதம் கத்தோலிக்க நிறுவனங்களால் அவர்களால் பங்களிக்க முடியும்? அதாவது மோடி அரசாங்கத்தின் புரிதல் என்பது அவர்கள் முன்னேறுவது கத்தோலிக்கர்களுக்கும் அதே போல் கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கும் உள்ள பயங்கள், அவர்களின் பிரச்சனைகள், இது போன்ற வழக்குகள் எடுக்கும் மக்கள் தாக்கப் போகும் பிரச்சனைகள் ஏற்படாது. அதற்கு ஒரு தீர்வு உருவாக்க. இரண்டாவது, இந்தியாவை கட்டி எழுப்புவதில் கிறிஸ்தவ சமூகத்துடன் எவ்வளவு ஒன்றிணைந்து முன்னேற முடியும் என்பது. அதாவது இந்தியாவின் புதிய முகம் உருவாகப் போகிறது. அதற்கு கிறிஸ்தவ சமூகத்தால் எவ்வளவு பங்களிக்க முடியும்? இவை அனைத்தும் இந்த விவாதத்தால் உள்ளது என்பது எனக்கு தெரிந்தது. டெல்லியிலிருந்து பல அவர்களுடன் தொடர்புடைய வட்டாரங்களில் இருந்து ஒரு விஷயத்தை நான் தெளிவாக கூறுகிறேன். இதற்குள் கேரள அரசியல் தொடர்பான ஒரு விஷயத்தை கூறுகிறேன். அது அடிப்படையில் பிஜேபி தேசிய தலைமை மற்றும் பிரதம மந்திரி அலுவலகம் உண்மையில் கவனித்துள்ளது. இந்த வக்ஃப் பிரச்சினை முடிந்த பிறகு, பார்லிமெண்ட் விவாதம் முடிந்த பிறகு, பல இடங்களில் இந்த கத்தோலிக்க பல விவாதங்களில் அங்குள்ள லோக்கல் காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் மூத்த தலைவர்கள் திடீரென பிஜேபிக்கு எதிராக ஜபல்பூர் மற்றும் மணிப்பூர் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு வர முயன்றனர். அது அங்குள்ள விசுவாசிகள் அனைவரும் எதிர்த்தனர். இங்கு உட்பட பல இடங்களில் இது திடீரென அவர்கள் டிராப் செய்தனர்.
எவ்வளவு கத்தோலிக்க விசுவாசிகளிடையே பிஜேபி மற்றும் மோடிக்கு ஆதரவான கருத்து உள்ளது. அது அவ்வாறு முழுமையாக மாற்றப்பட்டால் 2026ல காங்கிரஸ் அதிகாரத்தில் வராமல் பிஜேபி அதிகாரத்தில் வரும். அது மட்டுமல்ல, தென்னிந்தியாவில். காரணம், தமிழ்நாடு என்பது இன்னும் பெரிய தூரம். கேரளத்தை பிடிக்க முடிந்தால், என்னிடம் ஒரு பிஜேபி தலைவர் கூறியது, கேரளத்தின் கிறிஸ்தவர்கள் பிஜேபிக்கு ஓட் செய்தால் இந்த கிறிஸ்தவர்களுக்கு பெரும் செல்வாக்கு உள்ளது தமிழ்நாட்டில் உள்ள இந்த மாற்றப்பட்ட கிறிஸ்தவர்களிடம். அது உண்மை. அதன் ரியாலிட்டி பார்க்கும்போதுதான் புரிந்து கொள்ள முடியும். காரணம், கேரளத்திலிருந்து இந்த பாஸ்டர்கள் தான் அதிகம். தமிழ்நாட்டில் தலித்களிடையே, அங்கு பின்தங்கிய சமூகத்தினரிடையே அதிக செல்வாக்கு கொண்டவர்கள். கேரளத்தில் வெற்றி பெற்றால் இந்த சமூகத்தை ஒன்றிணைத்து பிஜேபிக்கு ஆதரவாக ஓட் செய்ய முடியும். இவை அனைத்தும் ஸ்ட்ராட்ஜி என்று கூறப்படுகிறது. அவ்வாறு ஓட் செய்தால் அங்கு பிஜேபி. காரணம், அவர்களால் கடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் கணக்கு கூட திறக்க முடியவில்லை. இனி அங்கு பிஜேபியின் ஓட்டு விகிதம் மட்டுமல்ல அதிகரிக்கும். பல தொகுதிகளில் பிஜேபி நிர்ணயம் செய்யும் காரணியாக ஆக வேண்டும் என்றால் அங்குள்ள கிறிஸ்தவ சமூகம் ஓட் செய்ய வேண்டும். கேரளம் பிடிக்க முடிந்தால் அந்த செல்வாக்கை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த முடியும். இவை அனைத்தும் ஒன்றிணைந்து கத்தோலிக்க பிஷப்புகளுடன் பிரதம மந்திரி மற்றும் பிஜேபி தலைமை விவாதத்திற்கு அழைத்துள்ளனர். இதற்கு ஒரு தீர்வு காணவும், அதாவது கத்தோலிக்க திருச்சபைக்கு பிஜேபி அல்லது பிரதம மந்திரி அல்லது இந்தியாவை ஆளும் கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல என்றும், அவர்களின் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு காண பிரதம மந்திரி மற்றும் அந்த குழு தயாராக உள்ளனர் என்றும், கத்தோலிக்க திருச்சபை முழுமையாக இந்தியாவின் வளர்ச்சியின் பகுதியாக ஆக வேண்டும், அதற்கு அவர்களின் பங்களிப்பு தேவை என்ற நிலையில் வரவிருக்கும் விவாதங்கள் மற்றும் வரவிருக்கும் நாட்களில் அதன் வளர்ச்சி என்பது எனக்கு தெரிந்தது.